சொத்து பிரச்சனை தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சொத்து, நிலம் சார்ந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான விரதங்கள் பண்றது மூலமா அது நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மேம்?
கண்டிப்பா தை மாசத்துல சொத்துக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாயே உச்சமடைகிற ராசி. ஒரு பெண் ஜாதகத்துல கணவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ வந்து ஒரு ஆண் பெண் இருவருக்கும் மங்கள காரியத்தை மங்களகாரகன் தான் செவ்வாய். தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து பிரச்சனையில இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துட்டு வரணும். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நல்லா ஜலிச்சு மணலாயிடும். கல் மூலமா இருக்கும்ல, மணலாயிடும். அதெல்லாம் தூக்கி போட்டு அந்த மணலை எடுத்துக்கிட்டு சிகப்பு வண்ண சில்க் காட்டன் பிட்டு அதை நல்லா விரிச்சிட்டு வேலோடும் மயிலோடும் பாம்போடும் நிற்கக்கூடிய சுப்பிரமணியரோட படத்தை வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 தீபம் போடணும். ஸோ அப்போ வந்து 3 வெட்டி 1 ஓரமாக வச்சுடுங்க. 5 தீபங்கள் ஏற்றணும். நாலாவது சனிக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், பிரத்யங்கரா இருக்காளா, காளி இருக்காளா, பெரியபாளையத்தம்மன் இருக்காளா, கருமாரி இருக்கா, யார் வேணா இருக்கட்டும். இல்லைங்க எங்கள் குலதெய்வம் வந்து முனீஸ்வரருங்க, போங்க அங்கே போயிட்டு ஒரு பூசணிக்காய் வாங்கி கட் பண்ணி மஞ்சள் தடவி நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி தேங்காய் வெத்தலை பாக்கு உடச்சி அர்ச்சனை செஞ்சுட்டு குளிர வச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே உங்கள் எல்லா தெய்வத்தை கேட்காம யாரும் உள்ளே வர முடியாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ திருமண தடைக்கு இந்த தைவெளியில பண்ணக்கூடிய விரத முறைகள் குறித்து சொன்னீங்க. அதே மாதிரி சொத்து பிரச்சனை தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சொத்து, நிலம் சார்ந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான விரதங்கள் பண்றது மூலமா அது நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மேம்?
கண்டிப்பா தை மாசத்துல சொத்துக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாயே உச்சமடைகிற ராசி. ஒரு பெண் ஜாதகத்துல கணவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ வந்து ஒரு ஆண் பெண் இருவருக்கும் மங்கள காரியத்தை மங்களகாரகன் தான் செவ்வாய். அப்போ சொத்து பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, கேஸில் இருக்க சொத்து எப்போதான் வரும்னு தெரியல, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து பிரச்சனையில இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துட்டு வரணும். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நல்லா ஜலிச்சு மணலாயிடும். கல் மூலமாக இருக்கும்ல, மணலாயிடும். அதெல்லாம் தூக்கி போட்டு அந்த மணலை எடுத்துக்கிட்டு சிகப்பு வண்ண சில்க் காட்டன் பிட்டு அதை நல்லா விரிச்சிட்டு, இது வந்து பூஜை ரூம்லேயும் பண்ணலாம், வீட்டோட நடுவுலையும் பண்ணலாம். நல்லா விரிச்சிட்டு இந்த மணலை நல்லா பரப்பி அந்த சிவப்பு தெரியாத மாதிரி பரப்பி விட்டுட்டு இஞ்சி, இதுக்கு மெயின் இஞ்சி, இஞ்சியை எடுத்து 4 துண்டாக இல்லை பீஸ் பீஸாக கிடச்சிட்டாலும் சிறப்பு, 4 மூலையில் வச்சுட்டு முருகருடைய படம், ஏன்னா சொத்துக்கு காரகனே செவ்வாய் தான், செவ்வாவோட அதிதேவதை முருகர். அப்போ இங்கே முருகர் எப்படி இருக்கணும்னா சுப்பிரமணியனா இருக்கணும். வேலோடும் மயிலோடும் பாம்போடும் நிற்கக்கூடிய சுப்பிரமணியரோட படத்தை வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பளம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 தீபம் போடணும். ஸோ அப்போ வந்து 3 வெட்டி 1 ஓரமாக வச்சுடுங்க, 5 தீபங்கள் ஏற்றணும். அடுத்து 2 எலுமிச்சம்பளம் கட் பண்ணி அந்த இஞ்சியோட ஒன்று ஒன்று வச்சிடணும். வச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமான நல்லெண்ணெய், எள்ளு எண்ணெய், அதை ஊற்றி தீபம் ஏற்றிட்டு மெயினாக இங்கே வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் பொங்கல், அதை வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் இதை வைக்க வேண்டியதுதான். வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கத்தை நீக்கி கூட எனக்கு நியாயப்படி என்ன சேரணுமோ அதை சேர்த்து கொடுத்ததுன்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த தீபம் குளிர்ற வரைக்கும் மௌன விரதம் இருக்கணுங்க. அப்போ மிஞ்சி போனால் நான் உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். அந்த 20 நிமிஷமும் உங்களோட சங்கல்பம் வந்து இதுதான் இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் பூஜை அந்த இது தீபத்தை பார்த்து நீங்கள் மனமுருகி இருக்கும்போது அந்த தீபம் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, 5 எலுமிச்சம்பழ தீபம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகலில் ஒரு இதில் வந்து மஞ்சள் போடணும், ஒரு இதில் வந்து குங்குமம் போடணும், ஒரு இதில் வந்து திருநூறு போடணும், ஒரு இதில் ஒரு கல்கண்டு போடணும், ஒரு இதில் ஒரு ஏலக்காய் போடணும். 5 போட்டுருங்க. போட்டுட்டு உட்காந்து அது நல்லா குளிர்ற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டிடணும். அந்த எலுமிச்சம்பழ தோல், அந்த இஞ்சி, மண் எல்லாம் அந்த சிவப்பு துணியை ஒன்று முருகர் படத்தை எடுத்து பூஜை ரூமில் வச்சிடலாம். எடுத்து நல்லா கட்டிட்டு அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு வடகிழக்கு மூலை நல்லா தோண்டி இதை வச்சு மூடிட்டு வந்துடுங்க. மினிமம் 90 நாட்களுக்குள்ளே அந்த பிரச்சனை முடிச்சு கொடுத்துருவாங்க.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து எந்த அளவுக்கு எகுறதோ அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கான பிரச்சனைகள் எகுறது, போட்டி பொறாம அதிகரிக்குது. இது ஒரு ஒரு பக்கம் அதிகரிக்க அதிகரிக்க தாந்திரிக வழிபாடு, பில்லி சூனியம்ன்ற மாதிரியான விஷயங்களும் அதிகரிக்குது. இதை வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்க தை வெள்ளியில எந்த மாதிரியான விரதங்களை கடைபிடிக்கலாம் மேம்?
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் செய்வன பிள்ளை சொன்னால இப்போ நார்மலாக ஒரு வேலையாயிட்டு போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கண் திருஷ்டி ஒன்று போதும் உங்கள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு. அதே போல் ராகு தசை நடக்குது, 6ஆம் அதிபதி தசை நடக்குது, 6ல் நின்ன மாந்தி தசை, மாந்தி தசைலாம் மாந்தி நிற்கிற நட்சத்திர அதிபதி தசைலாம் வந்துச்சுன்னா வீட்டில் பேய் பிசாசே நடமாறும், அந்த வீட்டு கீழே பிரேதம் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்லறை பக்கத்துலேயே வீடு இருக்கும். ஸோ நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியாது, ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்னதான் சம்பாதிச்சிட்டோம் இல்லை சம்பாதிக்கவே இல்லைங்க, வீட்டுக்குள்ளே நிம்மதியாக உட்காரணுங்க அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, எனக்கு வேலையெல்லாம் பேசி நடத்திட்டேன், போனால் சைன் போட்டால் வேலை, ஆனால் போக முடியல, தடைகள், கடைசி நிமிடத்துக்கு ஏற்படுற தடைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டிக்குள்ளே தான் வரும். திருஷ்டிக்குள்ளே உங்களுக்கு செய்வனை வரும், பில்லி சூனியம் வரும், எல்லாமே வந்துடும். அப்போ இதை போக்கத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதுலேயும் வந்து உங்களுக்கு தீர்க்கவே முடியாது இந்த பிரச்சனை, அதுதான் சாவர வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த தை சனி அதை மாற்றி கொடுக்கும். அப்போ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை எப்படி செய்யணும்? வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே போயிட்டு எந்த பேரமும் பேசாமல் ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடணும். வீட்டில் வச்சதுக்கப்புறமா இந்த சனிக்கிழமை காலையில் சனி ஓரையில் இந்த பூசணிக்காய் வந்து நாலாக கட் பண்ணணும். நாலாக கட் பண்ணி, அந்த கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கலரில் இருக்கும் சார். அந்த ஃப்ளஷ் எல்லாம் குங்குமம் நல்லா அடர்த்தி குங்குமம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்லா அடைச்சி வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலை, அப்படி இல்லையா மொட்டை மாடியில் 4 மூலை, வீட்டில் மேலே வீட்டிலலாம் ஆள் இல்லை தனியாக இருக்கும்னா அது இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் வச்சிடணும். வச்சுட்டு கரெக்டாக உச்சி மத்தியானம் 12 மணி வரும்போது இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு கருப்பு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய் முச்சந்திலேயோ அப்படி இல்லைன்னா கடல்லையோ போட்டுடணும். இது வந்து இந்த தை சனிக்கிழமை எத்தனை சனிக்கிழமை இருக்கோ அத்தனை சனிக்கிழமை செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நாள் சொல்லுங்கன்னா 3 சனிக்கிழமை. இந்த 3 சனிக்கிழமை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி இருந்தாலும் 4 சனிக்கிழமை வரும், இல்லை 5 சனிக்கிழமை வரும். 4வது சனிக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், பிரத்யங்கிரா இருக்காளா, காளி இருக்காளா, பெரியபாளையத்தம்மன் இருக்காளா, கருமாரி இருக்கா, யார் வேணா இருக்கட்டும். இல்லைங்க எங்கள் குலதெய்வம் வந்து முனீஸ்வரருங்க, போங்க அங்கே போயிட்டு ஒரு பூசணிக்காய் வாங்கி கட் பண்ணி மஞ்சள் தடவி நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி தேங்காய் வெத்தலை பாக்கு உடச்சி அர்ச்சனை செஞ்சுட்டு குளிர வச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே உங்கள் எல்லா தெய்வத்தை கேட்காம யாரும் உள்ளே வர முடியாது. வீட்டுக்குள்ளே ஏதோ இருந்தாலும் அந்த பூசணிக்காவை எடுக்க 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 கிளியர் பண்ணி கொடுத்தோம்.
தை மாதத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்தெந்த மாதிரியான விரதங்கள் இருந்தால் அந்த நற்பலன்களை ஏற்படுத்தி அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றதுக்கான நிறைய வழிமுறைகளை சொன்னீங்க. உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.